பல பாவங்கள் சமூகத்தில் இருக்கிறதுனாலே துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. பலவிதமான வியாதிகள், திடீர் மரணங்கள், பரக்கத்தில்லாமை என்று நாம் பொதுவாக சொன்னாலுமே கூட ஒரு பெரிய கொடிய பாவம் இருக்கிறது. நம்மிலே பலரும் கூட அதை பாவம் என்று கருதுவதும் கிடையாது. அதை செய்யக்கூடியவர்களை யாரும் பாவி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, இவர் ஒரு பெரிய பாவின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா அல்லாஹ் அந்த பாவம் செய்யக்கூடியவர்களை மூணு விதமாக கண்டிக்கிறான். அந்த கொடிய பாவம் செய்யக்கூடியவர்களை அவர்களை அல்லாஹ் பெரும் பாவிகள் என்று சொல்றான். குர்ஆன் ஹதீஸுடைய வழக்கில் ஃபாசிக் அப்படின்னு சொன்னா பெரும் பாவி. ஃபாசிக்குங்கிற வார்த்தை பெரிய பாவத்தை செய்யக்கூடியவனுக்கு தான் சொல்லப்படும், சாதாரண பாவத்தை செய்பவர்களுக்கு அது சொல்லப்படாது. அந்த பாவத்தை செய்பவர்களுக்கு அல்லாஹ் பெரிய பாவம் என்று அல்லாஹ் சொல்றான், பெரிய பாவிகள் என்று சொல்றான். இரண்டாவது, அவர்களை அல்லாஹ் குழப்பவாதிகள் என்று அல்லாஹ் சொல்றான். மூன்றாவது, அவர்களை நஷ்டவாளிகள் என்று சொல்றான். பக்ராவுடைய ஆயத்தில் இந்த மூன்றுமே வருகிறது. அவர்களை பெரும்பாவிகள் என்றும் அவர்களை குழப்பவாதிகள் என்றும் இழப்பிற்குரியவர்கள், நஷ்டத்திற்குரியவர்கள் என்று சொல்றான். அந்த பாவம் என்ன? உறவுகளை முறிப்பது. உறவுகளை முறிப்பது தான் அல்லாஹ் சொல்றான். நம்மில் யாராவது அப்படி எடுத்துக்கொள்வோமா? ஒரு பெரிய தாடி வச்சிருக்கிறாரு, பெரிய ஜுப்பா போட்டிருக்கிறாரு, 5 நேரம் தொழுகிறாரு, இஷ்ராக் தொழுகிறாரு, ஹஜ்ஜுக்கு போறாரு, உம்ராவுக்கு போறாரு. ஆனா அதே நேரத்தில் அவர் நிறைய பேர்கிட்ட பேச மாட்டாரு சொந்த பந்தங்கள்ல. இவர் யாராவது பாவின்னு சொன்னா நம்ம யாராவது நம்புவோமா? இவன் பெரிய பாவியா இவன் அப்படின்னு சொன்னா நம்மளே அடிக்க வந்துருவாங்க. அவர் வருஷந்தோறும் ஹஜ்ஜுக்கு போறவரு, வருஷந்தோறும் உம்ராவுக்கு போறவரு, 5 நேரம் தவறாம தொழுகிறவரு, இவரை போய் பாவின்னு சொல்றியான்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் இவன் பெரிய பாவி, அல்லாஹ் சொல்றான் இவன் பெரிய குழப்பவாதி, இவன் பெரிய இழப்பிற்குரியவன் என்று அல்லாஹ் இவர்களை மூன்று வகையிலே இவர்களை கண்டிக்கிறான். நாம் இந்த உறவுகளை முறிப்பது குறித்து நம்மில் பலரும் கூட யோசிப்பது கிடையாது. உறவுகளை முறிப்பது திடீர் மரணங்களுக்கு காரணம். உறவுகளை முறிப்பது நம்முடைய ரிசுக்கிலும் சரி வருமானத்திலும் சரி பரக்கத் இல்லாமல் போவதற்கான காரணம். பரக்கத் இல்லை என்று புலம்புகிறோமே, உறவுகளை முறிப்பது ஒரு காரணம். நாம் இன்றைக்கு உறவுகள் என்று என்னன்னு கூட தெரிகிறது கிடையாது. உறவுன்னு சொன்னா வெறும் அத்தா அம்மா உறவு, சகோதர சகோதரி உறவு, அது மட்டுமல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்வார்கள், தஅல்லமு மின் அன்சாபிக்கும், நீங்கள் உறவு முறைகளை தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு உறவு முறைகளை கற்றுக்கொள்ளுங்கள். உறவு முறை தெரிஞ்சாதான் யார் எந்த உறவு முறை என்று தெரிந்து அவர்களிடத்தில் நெருங்க முடியும், அவர்களை அரவணைக்க முடியும். ஏன்னா அரபுகளிடத்துல ஒரு பழக்கம் இருக்கும். நம்ம நிக்காஹுடைய குத்பாவுல 3 ஆயத்து ஓதப்படுது. நமக்கு எல்லாம் சடங்காகி போச்சு, ஏன் இந்த 3 ஆயத்து ஓதுறாங்க?
அதுல என்ன தாத்பரியம் இருக்குது, அதை யாருமே நம்ம சிந்திக்கிறதே இல்லை. 3 ஆயத்துகள். அதுல ஒரு ஆயத்து என்ன? யா அய்யுஹன்னாசு தகு ரப்பக்கும் ஹலக அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். இந்த ஆயத்துல வரக்கூடிய ஒரு வார்த்தை வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? ஆபத்தின் போது நீங்கள் அவனை கொண்டுதான் உதவி தேடுகிறீர்கள். வல் அர்ஹாம், உறவு முறையை கொண்டும் நீங்கள் உதவி தேடுகிறீர்கள். இந்த ஆயத்தை விளங்கணும்னா அரபுகளுடைய ஒரு பழக்கத்தை விளங்கணும். அரபுகள் இக்கட்டான நேரத்தில் ஒரு ஆள்கிட்ட உதவி கேட்டு வந்தால் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, அன்ஷுதுக பில்லாஹி வர் ரஹீம், நான் அல்லாஹ் கொண்டும் கேட்கிறேன், உறவு முறையை கொண்டும் கேட்கிறேன், எனக்கு உதவி செய்யப்பான்னு கேட்பாங்க. அல்லாஹ் கொண்டும் கேட்கிறேன், உறவு முறையை கொண்டு கேட்கிறேன், எனக்கு உதவி செய். இப்படி கேட்பது அரபுகளுடைய பழக்கம். பெருமானாரிடத்திலே கூட மக்கா குறைஷிகள் மக்கா பஞ்சத்திலே சிரமப்பட்ட நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து இப்படித்தான் சொல்வார்கள், யா முஹம்மது அன்ஷுதுக பில்லாஹி வர் ரஹீம், முஹம்மது அவர்களே, நீங்கள் என்னதான் இருந்தாலும் நாம் எல்லாம் உறவினர்கள், உங்களுடைய உறவினர்கள் தான் இந்த பஞ்சத்துல கஷ்டப்படுறாங்க, அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க. இதைத்தான் அந்த ஆயத்தில் அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், அல்லாஹ்வையும் அஞ்சிக் கொள்ளுங்கள், எந்த அல்லாஹ்வை கொண்டு உதவி கேட்கிறீர்களோ, எந்த உறவு முறையை கொண்டு உதவி கேட்கிறீர்களோ அந்த உறவு முறையை அஞ்சிக் கொள்ளுங்க.